ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க?
வீட்லேயே இருந்து பைத்தியமே பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. சரி நம்ம அந்த பொய்யேரிக்கு வரலான்ட்டு வந்தோங்க. வந்தால் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க கரெக்டாக.
ம்.
சரி தம்பி தண்ணியில் விளையாட வைக்கலான்ட்டு வந்தோம். சரி மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்களாமா. சரி என்னென்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்மளும் வாங்கிட்டு போகலாம், ஏதாவது ஒரு மீன் வாங்கிட்டு போகலாம் வந்திருக்கிறோம். இங்க பாருங்க, இப்போ காய்த்திட்டு கொடுத்தா அழுவான் பாருங்க.
வசான்.
அது என் சட்டையை பிடிச்சி
நான் என்னமோ கடிச்சு வைக்கிற மாதிரி பண்றேன்.
என் சட்டையை பிடிச்சி இழுக்கிறது பாருங்க அப்படின்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அவனுக்கு தண்ணியில விளையாடணுமா?
பரிசலில் பின்னாடியெல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இதான் பொய்யேரி, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது.
ம்.
ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்குமா, ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க.
ஆ, அவ்வளவுதான். ம்.
ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். இருக்குது.
அவ்வளவுதான், ஒரு கிலோமீட்டர் தான் வரும்.
தண்ணிக்குள்ளே விட சொல்கிறாரு தலைவர். நான் அன்றைக்கி விளையாட வச்சு பழக்கினேன், அதனால பாருங்க அப்படியே ஒரு இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு அவுட்டோர் வீடியோ. அது வீட்டிலே வந்து பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குதுங்க உண்மையிலேயே. ஏ இங்கே பாருங்க மீன், என்ன மீன்? குஞ்சு மீன். இந்த கெண்டை மீன் குஞ்செல்லாம் சுற்றிட்டு இருக்குது ஃபுல்லாக. அந்த பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுல்லாக பாருங்க, அந்த வெள்ளை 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 கலரை தெரியுதெல்லாம் வந்து வலை. மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பு பிடிச்சிட்டாங்களா என்னன்னு தெரில. என்னென்ன எல்லா மீனும் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதனால பிடிக்கிறாங்களா இல்லை இன்னைக்கு சனிக்கிழமை என்னன்னு தெரியல. இந்நேரத்துக்கு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, அதிசயமாக இருக்குது. சரிம்மா சரிம்மா, விளையாடுறியாம்மா? சரி உட்காந்துட்டாரு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ உங்களுக்கு. இருங்க, அந்த வீடியோ அதை என்ன மீனை பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இது ம்
மீன் வாங்க.
வரும், அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பாறை அந்த என்னென்ன மீன் இருக்குதுங்க?
எல்லாமே இருக்குது.
ஆ ஆ
கண்ணு, கட்லா, பாறை, ரோகு.
லோகு. ஆ இந்த வீடியோவில் சொல்கிறக்காண்டி. சரிங்க. பா பா கட்லா பாறை லோகு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
சிலேபி கிடைக்கல, ஏன்னா சிலேபி வந்து குஞ்சு மீன் மாட்டிருக்கிறதுனால போடல.
அடுத்த வாரம் கிடைக்கும். இந்த வாரம் ம் ம்.
ஆ அடுத்த வாரம் கிடைக்குங்களாம்மா. சரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாறை ரெண்டு மீன் நான் வந்து சொல்லிட்டேன்.
கட்லா, பாறை, ரோகு.
ஒரு மீன் முக்கால் கிலோ வருதுங்களாம்மா. ரெண்டு மீன் எடுத்துக்கலான்ட்டு இருக்கிறேன். அது எத்தனை கிலோ வரலாம் சரி, ரெண்டு மீன் எடுத்துக்கலாம்.
ஆ, அவ்வளோதான். அப்புறம்
அவங்க உசுரோடு பிடிச்சி கையோடு கொடுக்குறாங்க. இதெல்லாம் கிடைக்கிறதே அதிசயம்தான்.
இப்போ தான் உண்மை சொல்கிறீங்க, அதான் உண்மை. ஆ.
கண்டிப்பாண்ணா கிடைக்கிறது அதிசயம்தாங்க உண்மையிலேண்ணா.
அப்புறம் குளம் வந்து சுத்தமான
அது குளத்து மீன் கிடைக்கிறது அதிசயம் தானுங்கண்ணா.
சுத்தமான குளம்.
ஆ சுத்தமான குளம்.
வேறு குளமா இருந்தால் கச கசன்னு எத்தனை
ஆ ஆமாம், இங்கே வேறு எந்த கழிவுகளும் இங்கே இந்த குளத்துக்கு வராது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ, அதுதான் மேட்ரு. அதுதான்.
ரொம்ப சுத்தமான குளங்க இந்த பொய்யேரி.
நானே ஹெல்த் இன்ஸ்பெக்டர்.
அப்படிங்களாண்ணா? சரி சரிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. நாங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்குறோங்கண்ணா, அதை வீடியோ எடுத்துருந்தோம்.
அப் அப்படியா?
ஆமாண்ணா. வாங்க எடுத்தாச்சு. ஜிலேபி கிடைக்கல, பாறை மட்டும் ரெண்டு மீன் எடுத்து சொல்லிட்டேன்.
ஆ, ஆமா, சரிங்க.
ஐய் பார்த்து, பாறையில் முள் இருக்காதுல்ல?
ம்.
தூக்கு.
அந்த அளவுக்கு இருக்காது. அக்கா அன்னைக்கு பொரிச்சு, அண்ணி பொரிச்சு கொடுத்தாங்களா?
இருக்காது.
அது
பாறையே அது, அது பாறை இல்லை, அது லோகு.
வேறயா? ஆ, அதனாலதான் முள்ள அதிகமா இருக்கு.
ம் சரி தூக்கு.
எடுன்னு சொல்லுங்க, தூக்கம் திறக்கும்.
ஆ அந்த எடு எடுன்னு சொல்லணுமா?
சாமி சாமி, இந்தாங்க இவனை எப்படிங்க?
சார் வாங்க சார், நாங்கள் சார் போகலாங்க சார். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், விளையாடுறக்காண்டி சும்மா அப்படியே வெளியில் வந்தால் சரி வீட்லேயே அடைஞ்சு கிடக்குறோமே, பார்த்து மேலே இல்லை இப்போ ஒரு பயம் வேறு, பயந்துட்டே கொண்டு திருப்பாலாட்டுக்குது. ஆற்றுக்குள்ள இது போயிடுவோமா,
கல்லு வேற சரியுது, பயமாக்குது.
ஒன்றும் ஆகாது, என்ன காப்பாற்றிடுவேன். எனக்கே நீச்சல் தெரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிலேபி வாங்கலான்னு பார்த்தா சரி ஓகே, கா இது பாறை கிடச்சிருக்குது. ரெண்டும் ஒரே மாதிரி தெரியுது, பாறையும் ஜிலேபி ஒரே மாதிரி தான் இருக்குது. அது கொஞ்சம் அகலமாக இருக்குது, கொஞ்சம் அகலம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். சரி வாங்க பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு பிடிச்ச மீனை வந்து வெயிட் போட போகிறாங்க.
சொல்லிட்டுமா?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே கிடக்குது.
இது வச்சுருங்க, எதை வச்சா
வந்ததுக்கு ஃப்ரெஷ்ஷாக மீன் வேறு உயிரோட. வெட்டி கொடுத்துறீங்களாண்ணா?
சுத்தம் பண்ணி.
ஆமாம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நைட்டே ஃப்ரை பண்ணிட வேண்டியதுதான்.
ஒன்று இரநூத்தி இருபது.
ஒன்று இரநூறு, ரெண்டு சேர்ந்து ஒன்று இரநூறு தான் வருது பாருங்க.
அமௌண்ட் வருதான்னு பாருங்க.
அமௌண்ட் வரல.
பரவாயில்ல.
போட்டிங்கன்னா அதுவும் வந்துடும்.
ம்
எவ்வளோ வருது? இரநூத்தி அறுபத்தெட்டு ரூபா.
இரநூத்தி அறுபத்தெட்டு.
பாருங்க, பரவாயில்லைங்க.
இரநூத்தி.
இரநூத்தி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு ஒரு ஒன் ஒன்றே கால் கிலோ பாருங்க. ஃப்ரெஷ் மீன் இப்போ தான் வாய் துடிச்சிட்டு பாருங்க, உசுரோடு இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சாச்சு. ரைட் ஃப்ரெண்ட்ஸ், வெட்டி எல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டாங்க.
செவில் எடுத்து போட்டு.
எல்லாம் சேர்ந்து கரெக்டாக இரநூத்தி எழுபது ரூபா தான் ஒன்றே கால் கிலோ. பாரு உசுரோட பார்த்துங்க, துள்ளிட்டு இருக்குது. அது எப்படி உசுரோட வெட்டுறாங்களே அந்த மீன் நினைக்கும் பாவம். பாருங்க வாய் எப்படி துள்ளுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே கிலோ வாங்கிட்டு வந்துருக்குறோம். ரெண்டு பேர்த்துக்கு அந்த மீன் குழம்பு எங்களுக்கு வைக்க தெரியாது, உங்களுக்கே தெரியும். சரி அதை ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு போன வாட்டி வந்து பாப்பா வந்து நிறைய மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்போ ஜேபி மசாலா வாங்கி போட்டேன், எனக்கு அந்தளவுக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கல. இந்த டைம் வந்து சக்தியிலேயே வந்து பார்த்திங்கன்னா பொரிச்ச மசாலாவும் குழம்பு மசாலாவும் வாங்கிக்கிறோம். அதைத்தான் இப்போ சமைக்க போகிறோம். சக்தி மசாலா நல்லா இருக்குமா, எப்படி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக உங்கள் பேரை சொல்லி அந்த வீடியோவை நாளைக்கு இல்லை நைட்டே மீன் குழம்பு வச்சு உங்களுக்கு அந்த வீடியோ போடுறேன் நான். வந்தாச்சு. ஓகே, ஒரு சின்ன வீடியோ. இந்த குளம் எங்கே இருக்குது என்ன டீட்டெயிலுங்கிறத அடுத்த வாரம் சனிக்கிழமை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவர் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் தான் வந்து அது குளத்தை எடுத்துக்கிறாராமா. அடுத்த வாரம் வந்து ஜிலேபி மீன்லாம் கிடைக்கும், அடுத்த வாரம் சனிக்கிழமை வீடியோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாரு. அடுத்த வீடியோவில் அடுத்த வாரம் வீடியோவில் எங்கே இருக்குது என்னங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.